Hello friends, welcome to Jeevv Kitchen Ulagam. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஹேர் டை தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஹேர் டை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு எந்த ஒரு சின்னதாக கூட சைட் எஃபெக்ட் வரவே வராதுங்க. இப்போ வந்து ஒரு சிலர் வந்து, அதாவது ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு மூணு வருஷத்தில் ஒரு நாலு பேர் சொன்ன ஒரு கமெண்ட்டுன்னு சொல்லலாம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ட்ராமட்டிக்கலாக நான் பேசுகிறேன், சாதாரணமாக பேசுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. வீட்டில் வந்து நம்ம பேசுகிறதுங்கிறது வேறுங்க. நம்ம ப்ரொஃபஷ்னலாக ஒரு ஒரு ஸ்பீச் வந்து பண்ணும்போது அதுக்குன்னு ஒரு ரெஸ்பெக்ட் கொடுக்கணுங்க. அதுக்கு ஒரு வேல்யூ நம்ம பண்ணால் மட்டும்தாங்க வந்து கொஞ்சமாவது வந்து பப்ளிக்கில் வந்து பார்ப்பாங்க. இதில் பார்த்திங்கன்னா நான் பேசுகிறது வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா செவன்ட்டி பர்சன்டேஜ் வந்து நீங்கள் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பேசுகிறது, எனக்கு ரொம்ப பிடிச்சிது, உங்கள் ஸ்பீச்சுக்காகவே நான் பார்க்குறேன்னு சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஒரு சிலர் வந்து இந்த மாதிரி வந்து சொல்கிறாங்க, நீங்கள் ட்ராமா பண்ணுற மாதிரியே நீங்கள் பேசுகிறீங்க. சில ஒரு சி ஒருத்தர் வந்து கேட்குறாங்க அவங்க அது, ஏன்னா எல்லாருமே பார்த்திங்கன்னா லேடிஸ் தான். சில பேர் வந்து இந்த மாதிரி ஒரு மூணு பேர் மட்டும் எனக்கு ரிப்பீட்டடாகவே இதை கேட்டுட்ருக்காங்க. நீங்கள் என்ன அமெரிக்காவில் பிறந்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கூட ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து கேட்டாங்க. அவங்க வந்து இந்த மாதிரி கேட்கும்போது, ஆனால் நம்ம வந்து யூடியூப் இல்லை சோசியல் மீடியான்னு வந்தாவே நிறைய கமெண்ட் இந்த மாதிரி வரும். நிறைய வந்து பார்த்திங்கன்னா பழகுனவங்களே டக்குன்னு ஏன் வந்தாங்க ஏன் போனாங்க அப்படின்னே தெரியாது. ஏன்னா அவங்களுக்கு அதை விட பெஸ்ட்டாக இருந்துச்சுன்னா டக்குன்னு வந்து நம்மளை விட்டு போயிடுவாங்க. அதே மாதிரி தான் வந்து யூடியூப் வீடியோவும் நான் சொல்ல வரேன். ஏன்னா இப்போ வந்து உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கல, இல்லைன்னா என்னோடய ஸ்பீச் பிடிக்கல அப்படின்னா நீங்கள் எவ்வளவோ வந்து ஹேர் டை வீடியோஸ் இருக்குது, நீங்கள் நிச்சயமாக அதை ஃபாலோ பண்ணி அது மாதிரி நீங்கள் பண்ணுங்கள். இப்போ நமக்கு வந்து எனக்கு வந்து நிச்சயமாக பணம் சம்பாதிக்கிறேன்னு மோட்டிவேஷன் கிடையவே கிடையாதுங்க. நமக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை நம்ம வந்து பகிர்ந்துக்கணுங்கிறதுக்காக மட்டும்தான் நான் வந்து யூடியூப்லேயே வந்தேன். அதே சமயத்தில் தான் நல்ல மைண்ட் ரிலாக்ஸ் எனக்கு ரொம்பவே இதில் கிடைக்கும். நிறைய பேர் வந்து நம்மக்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுக்காக மட்டும்தான். ஸோ நீங்கள் வந்து உங்களுக்கு ரொம்ப இந்த மாதிரி வாய்ஸ் கேட்க கஷ்டமாக இருந்துச்சுன்னா நிச்சயமாக நீங்கள் வேறு ஒரு சேனல் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நிச்சயம் உங்களுக்கு வந்து அந்த ஸ்ட்ரெஸ் வந்து உங்களுக்கு வராது. நீ நான் வந்து ட்ராமட்டிக்கலாக பேசவே கிடையாது, அதை மறுபடியும் நான் சொல்லிக்கிறேங்க. இப்போ வாங்க எப்படி செய்யலாம்னு நம்ம வீடியோ பார்த்துட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பவுலில் வந்து ரெண்டு ஸ்பூன் வெந்தயம் எடுத்து வச்சுருக்கோம். ரெண்டு ஸ்பூன் வந்து கடுகு, வெறும் கடுகு எடுத்து வச்சுருக்கோங்க. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா நல்ல கருவேப்பிலை அதே கப்பில் வந்து ஃபுல் பண்ணுற மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு எட்டு கொத்து கருவேப்பிலை வந்து தேவைப்பட்டுச்சுங்க. நல்லா வாஷ் பண்ணி தண்ணியெல்லாம் அப்படியே இருத்துட்டு அப்புறமா நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து கடுகு போட்டுக்கோங்க. அதுக்கடுத்தது வெந்தயத்தையும் போட்டுக்கலாம். அப்புறம் கருவேப்பிலை இலையும் நம்ம போட்டுக்கலாங்க. இதை வந்து நம்ம முக்கியமான ஒரு பாயிண்ட் என்ன அப்படின்னா, கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றாமல் ட்ரையாக நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம்.
இப்போ பாருங்கள், அரைச்சி நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஓரளவுக்கு பருப்பருன்னு இருந்தாலும் பரவாயில்லை, இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா போதும், நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ ஒரு நல்ல அடிகனமான ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் வந்து நல்லா போட்டு இதை நம்ம வறுக்கணும். இரும்பு கடை தான் எடுக்கணுங்கிற அவசியமாக கிடையாது. அடிகனமாக எந்த பாத்திரமாக இருந்தாலும் பரவாயில்ல, எடுத்துக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா நம்ம வறுத்துக்கலாம். எந்த அளவுக்கு வறுக்கணும் அப்படின்னா நல்லா கருப்பாக ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு கருகணும், அந்த அளவுக்கு நம்ம வறுக்கணும். இப்போ மிக்சி ஜாரில் இருக்கிறத எல்லாத்தையுமே எடுத்து நம்ம அதில் போட்டுக்கலாம். இதில் வந்து நம்ம மூணு பொருளுமே உங்களுக்கு முடிக்கு வந்து சின்னதாக கூட எந்த ஒரு பாதிப்பும் வரவே வராதுங்க. உங்களுக்கே தெரியும் கருவேப்பிலை இலையில் எவ்வளவு அயன் கண்டென்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. கருவேப்பிலை நம்ம சேர்த்து எப்பயுமே வந்து ஹேர் டையோ இல்லை ஹேர் மாஸ்க் செய்யும்போதும் உங்களுடைய முடி நல்லா கரு கருன்னு வளர ஆரம்பிச்சிடும். இப்போ முடி அங்கங்கே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ வந்து இந்த கருவேப்பிலையை வந்து நம்ம ஏதோ ஒரு வகையில் நம்ம ஹேருக்கு அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு அந்த இடத்துல பேபி ஹேர் வந்து நல்லா முளைச்சி வரும். அந்தளவுக்கு கருவேப்பிலையில் வந்து அயன் கண்டென்ட் ரொம்ப ஜாஸ்தி இருக்குது. நல்ல முடியும் பார்த்திங்கன்னா கருமையாக வளரும். இப்போ புதுசாக அந்த முடி பேபி ஹேர் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பிளாக்காகவே உங்களுக்கு நல்லா வளருங்க. நல்லா கருகிற வரைக்கும் வறுத்துக்கோங்க. நான் ஏன் அடிகனமான பாத்திரம் எடுங்க அப்படின்னு சொன்னேன்னா, அப்போ வந்து உங்களுக்கு அந்த புகைச்சல் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். லேசான பாத்திரம் நீங்கள் யூஸ் பண்ணும்போது வீடு முழுசாக ரொம்ப புகை வர ஆரம்பிச்சிடும். ஸோ நீங்கள் அடிகனமான பாத்திரம் எடுத்து யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கே தெரியும். வெந்தயம் வந்து உங்களுக்கு நல்லா வந்து டேண்ட்ரஃப் வராமல் பாதுகாக்கும். அதே சமயத்தில் உங்களுக்கு ஹேருக்கு ஒரு கண்டிஷ்னராகவும் யூஸ் ஆகும். நல்லா ஹேரை வந்து பார்த்திங்கன்னா அழுக்கு இல்லாமல் க்ளீனாக வச்சுக்கும். இன்னொன்று வெந்தயம் பார்த்திங்கன்னா நல்லா குளிர்ச்சி. இதை வந்து நம்ம ட்ரை பண்ணும்போது உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கண்டிப்பாக வரவே வராது. இதில் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக கடுகு நம்ம ஏன் சேர்த்துருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா, கடுகு வந்து நல்லா வந்து உங்களுக்கு அந்த கருமை நிறம் கொடுக்கறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கடுகு வந்து நம்ம சமையலுக்கு தான் பயன்படுத்தணும் இல்லை. இப்போ பொதுவாக பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏதாவது சின்ன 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 அதாவது குட்டி குட்டியாக ஏதாச்சும் கொப்பளம் மாட்டம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த கடுகை யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு அந்த ப்ராப்ளம் வரவே வராது. இப்போ நல்லா பாருங்கள், நல்லா வந்து கருகிற அளவுக்கு நான் அரைச்சிட்டு இதை நல்லா ஆற வச்சு தான் நான் எடுத்திருக்கேன். இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு எந்த அளவுக்கு உங்களுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது வந்து உங்களால் அரைக்க முடியல, இப்போ வந்து ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் தான் அரைக்க முடிஞ்சது அப்படின்னா நீங்கள் ஜலிச்சு எடுத்துக்கோங்க, அது வந்து பெஸ்ட்டு. அப்போ தான் உங்களுக்கு முடியில் வந்து அப்படியே கோட்டிங் ஆகும், இல்லாட்டி கீழே விழுந்துடும். இப்போ மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிருவோம்.
இப்போ பாருங்கள், நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். நல்லா நைஸாகவே அரைச்சிட்டு, ஸோ நான் வந்து ஜலிக்கலை, உங்களுக்கு கையில் தொட்டு பார்க்கும்போதே தெரியும் அப்படியே வந்துட்டு பருபருன்னு இருக்குன்னு ஒரு ஃபீல் வந்துச்சுன்னா நீங்கள் டக்குன்னு நீங்கள் ஜலிச்சு எடுத்துக்கோங்க. இதை வந்து நம்ம ஒரு பவுலில் வந்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவோம். இப்போ வந்து இவ்வளவு வந்து கிடைச்சிருக்கு. உங்களுக்கு எப்போ தேவைப்படுதோ அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் இதை வந்து வெயிலில் மட்டும் ஒரு ஒரு மணி நேரம் காய வச்சு ஒரு பாட்டிலில் நீங்கள் நல்லா ஏர் வந்து க டைட்டாக இருக்கிற பாட்டிலில் போட்டு மூடி வச்சுருங்க. உங்களுக்கு கெடவே கெடாது. இப்போ நம்ம மிக்சி ஜாரில் தான் அப்படியே எடுத்து நம்ம மூடியை போட்டுட்டோன்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயமாக அது வந்து உங்களுக்கு ஒரு வாரத்தில் கெட்டு போயிடும். இதே இது நீங்கள் வந்து வெயிலில் காய வச்சிங்கன்னா ரொம்ப நாளைக்கு இருக்கும். இப்போ பாருங்கள், சும்மா எடுத்து பார்த்தாவே உங்களுக்கே தெரியுது நல்லாவே வந்து கருப்பாக இருக்கும். இப்போ உங்களுக்கு நமக்கு எவ்வளோ தேவை அப்படின்னு சொல்லிட்டு இதில் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம ரெண்டுலேருந்து ஒரு மூணு ஸ்பூன் மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து நார்மல் ஹேருக்கு தான் இது யூஸ் ஆகும், ரெண்டு ஸ்பூனுங்கிறது. இதில் வந்து நம்ம ஆலிவ் ஆயில் வந்து கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஆலிவ் ஆயில் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து எப்பயும் போல் தேங்காய் எண்ணெய் வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். அதுவும் இல்லைன்னா இன்னும் பெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கடுகு எண்ணெய், மஸ்டர்ட் ஆயில் வந்து நல்லா முடிக்கு ரொம்ப வந்து உங்களுக்கு ஹேர் க்ரோத்துக்கு ரொம்ப யூஸான ஒரு ஆயில், அதை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா எந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ ஹேர் டை போடுறதுக்கு நீங்கள் ரெடி ஆகிக்கலாம். இப்போ கையில் பாருங்கள், எடுத்து காமிச்சிட்டு இருக்கேன். இது நல்லாவே பார்த்திங்கன்னா நல்லா பிளாக்காக இருக்கும். ஏன்னா கடுகு வெந்தயம்லாம் வந்து நம்ம சேர்த்துருக்கோம். இது நல்லா வந்து உங்களுக்கு ரொம்ப நாள், ஏன்னா கடுகுல வந்து ஒரு வகையான ஆயில் வந்து வெளியேறும். அதனால வந்து உங்களுக்கு நல்லா பிடிச்சிக்கும். இதை வந்து நீங்கள் ரொம்ப நேரம் வைக்கணும், மூடி வைக்கணும், எந்த ஒரு அவசியமே கிடையாது. இது ரெடியாக ஆன உடனே நம்ம வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி நம்ம தலை இது தலையில் அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுடைய ஹேரை வந்து மொதல் நாளே நல்லா க்ளீனாக வச்சுக்கோங்க. நல்லா ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு இந்த ஹேர் டை வந்து நல்லா பார்ட்ஸாக வந்து பிரித்து ஸ்கேல்ப்லேருந்தே தாராளமாக அப்ளை பண்ணால் உங்களுக்கு எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வரவே வராது. அப்ளை பண்ணிவிட்டு ஒன் ஹவர் மட்டும் நீங்கள் விட்டுருங்க, டூ ஹவர்ஸ் விடணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா இது சீக்கிரமாகவே உங்களுக்கு நல்லா பிடிச்சிக்கும். இப்போ நான் இதை வந்து கையில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு செகண்ட் கூட அப்படியே வந்து பாருங்கள் வாஷ் பண்ணுறேன். நான் காயவே வைக்கவே கிடையாது. ஆனாலும் வந்து அப்படியே உங்களுக்கு வந்து இருக்குது. அதனால் நீங்கள் ஒன் ஹவர் மட்டும் தலையில் விட்டுட்டிங்கன்னா போதும், நல்லாவே பிடிச்சிக்கும். அப்புறம் நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் அப்படியே கூட நீங்கள் இருந்துக்கலாம். இப்போ எங்கேயாச்சும் அவசரமாக வெளியில் போகும்போது அங்கங்கே கிரே ஹேரை மட்டும் நீங்கள் கவரிங் பண்ணிக்கலாம். இந்த இந்த மெத்தடில் அப்படி நீங்கள் கவர் பண்ணிட்டு போகலாம். ரெண்டு மெத்தட்லேயே எந்த ஹேர் டை வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் ரெண்டு நாள் கழித்து கூட நீங்கள் ஹெர்பல் ஷாம்பு யூஸ் பண்ணி ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. நிச்சயம் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்கணும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்லை ப்ரெஸ் பண்ணுங்கள், ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு தவறாமல் வரும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you.